ஹாய் வீவர்ஸ், நம்முடைய மார்க்கெட் வந்து நம்ம லெவல் வந்து முன்னாடி நாளுடைய லெவல் வந்து நாளை, அதாவது எப்போயுமே வந்து அடுத்த நாளுடைய Levels முன்னாடி ப்ரிடிக்ட் பண்ணி நம்ம சேனல் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மார்க்கெட்டில் பார்த்தோன்னா இப்போ வந்து நமக்கு வந்து ஹெவி வாலட்டிலிட்டி உள்ள டைமாக இருக்குது. பட் இருந்தாலும் நாளைக்கு என்ன எப்படி இருக்குன்றதை ப்ரிடிக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதை நம்ம லெவலில் வந்து பார்க்கலாம். நாளைக்கு வந்து ஒரு புல்லிஸ் வியூவில் தான் இருக்கும். ஸோ 522475க்கு மேலே தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ப்ளஸ் அது இல்லாமல் அந்த பியூர் பாயிண்ட்டுக்கு மேலே தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 22830 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதையும் கிராஸ் பண்ணிச்சுன்னா 223136 வரைக்கும் போகலாம். ஓகேங்களா? அது வரைக்கும் அந்தமாரி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நாளைக்கு புல்லிஷ் வியூ தான். ஓகேங்களா? ஸோ இது பியூர் பாயிண்ட் வந்து 22501க்கு மேலே க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இப்போ 22653க்கு மேலே க்ளோஸ் வச்சுச்சுன்னா 22770 ஃபஸ்ட் லெவலு. ஸோ இது வந்து 22830க்கு மேலே க்ளோஸ் வைக்கும்போது 22967 செகண்ட் டார்கெட்டு. இது தேர்ட் ஒன் 223136க்கு மேலே வந்து க்ளோஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகேங்களா? டபுள் அப்படியும் க்ளோஸ் ஆச்சுன்னா 223197 தேர்ட் டார்கெட். ஓகேங்களா? இந்த டவுன் சைடு பார்த்தோன்னா 22475க்கு மேலே க்ளோஸ் வச்சு கீழே க்ளோஸ் வச்சுன்னா 22419 ஃபஸ்ட் டார்கெட்டு. இது 22302 வந்து இதுவும் வந்து அதுலேருந்து இது 22419க்கு கீழே க்ளோஸ் வச்சுச்சுன்னா 22302 ஃபஸ்ட் லெவலு. 22199 வந்து கீழே க்ளோஸ் ஆகாது. ஸோ அப்படி க்ளோஸ் ஆச்சுன்னா 22105 செகண்ட் லெவல். அதுக்கு கீழே வந்து 22055 இதெல்லாம் வந்து டார்கெட் வரது கஷ்டம் தான். ஓகேங்களா? இது மேக்ஸிமம் நாளைக்கு வந்து புல்லிஸ் வியூ தான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து BANKNIFTY பார்ப்போம். பேங்க் நிஃப்டியில் வந்து பார்த்திங்கன்னா பியூர் லெவலுக்கு மேலே தான் க்ளோஸ் வச்சுருக்கு. அப்போ வந்து 50721க்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா 50931 first target, 51281 second target, 51691 third target. ஓகேங்களா? டவுன் சைடு பார்த்தீங்கன்னா 50301 கீழே க்ளோஸ் வச்சுன்னா 50091 ஃபஸ்ட் டார்கெட்டு. அடுத்து வந்து 49741, அடுத்து தேர்ட் வந்து 49331. ஓகேங்களா? இதான் நம்முடைய லெவல் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்முடைய Levels வந்து எந்த அளவு அக்யூரேட்டாக இருக்குன்றது நீங்கள் ஒவ்வொரு நாளும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்ச நாளாக என்னால் வந்து ரெகுலராக வந்து வீடியோ போஸ்ட் பண்ண முடியல என் பர்சனல் ஒர்க்னால. ஸோ அது இல்லாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம சேனல் அக்யூரேட்டாக இருக்குது எப்படின்னு பாருங்கள். இது இன்னும் அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கணும், ரெகுலராக ப்ராஃபிட் பண்ணணுன்னா என்கிட்ட கோர்ஸ் எடுக்கிறேன். அந்த கோர்ஸ் மூலிமா லேர்ன் பண்ணி நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?
நம்மளோட லெவல் எப்பவுமே அக்யூரேட்டாக இருக்கும். நம்ம கொடுக்குற என்ட்ரி அண்ட் எக்ஸிட் Levels வந்து எக்ஸாக்டாக இருக்கும். நீங்கள் ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள், லேர்ன் பண்ணுங்கள். எப்பவுமே லேர்னிங்கை தான் வந்து நம்மளை வந்து சஸ்டெயின் பண்ண வைக்கும் மார்க்கெட்டில். ஸோ இருக்கிற காசு வந்து வேஸ்ட் பண்ணுறாதுங்க. எப்பவுமே லேர்ன் பண்ணி ட்ரேட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்போ இல்லைனா கூட டே பை டேஸ் நாட்கள் ஆக ஆக நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணி நீங்கள் ப்ராஃபிட் பண்ணலாம். ஓகேங்களா? Bye friends.